எல்லோருக்கும் வணக்கம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம பிரியா வந்து நம்ம வீடியோவில் பார்க்குறீங்க இல்லையா?
ஆமா, ஆமா. ம்.
இதுக்கு முன்னே வந்து கமெண்ட்லலாம் பிரியா எப்படி இருக்கு?
அம்மாவே வரல, ரொம்ப நாள் ஆச்சு வந்து.
ஆமாம், ஆ ஆமாம்,
ஊருக்கு போயிட்டாங்க அங்கே அரக்கோணம். அதனால் அங்கே போயிட்டு அப்புறம் கோயம்புத்தூர் போயிட்டு அங்கே போயிட்டு கோயம்புத்தூர் போயிட்டே அவங்களுக்கு ட்ராவலே கரெக்டாக இருந்துச்சு.
உங்களுக்கே தெரியும், வீடியோ போட்டிருந்தோம்.
ஆமாம். ம்.
மாமனார் இறந்துட்டார், பிரியாவோட தாத்தா.
ஆ ஆ
அதனால் வந்து ஒரு மாதம் அங்கேயே இருந்துட்டு வர முடியல, பிரியா பார்க்கறதுக்கு வர முடியல. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து வயசானவங்கள அங்கே ரொம்ப ரிலேட்டிவ்.
ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ஒரு வாரம் ஆயிடுச்சு தானே.
ம், மேலே ஆயிடுச்சு. ஆ.
போன மாதம் வந்து பிரியாவோட அப்பாவோட அப்பா அப்படி சொன்னால் தான் உங்களுக்கு தெரியும்.
ம்.
இந்த வா இப்போ போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாப்பிள்ளையோட அப்பாவோட அப்பா தாத்தா, பிரியாவுக்கும் அப்பா தாத்தா, அவருக்கும் தாத்தா, ரெண்டு பேருமே வந்து அப்பாவோட அப்பாங்களே வந்து இறந்துட்டாங்க.
இந்த ம். ஆமாம், இறந்துட்டாங்க.
இந்த மாதிரி தொடர்ந்து வந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு ஆயிடுச்சு ரிலேட்டிவ்லேயே வந்து செய்ய ஆமாம்
அதனால் பொங்கல்லாம் செலப்ரேட் பண்ணல எதுவும். இப்போ சாமியெல்லாம் கும்பிடக்கூடாது அப்படின்றதுனால எதுவும் பண்ணல. எங்களுக்கு பொங்கல் நார்மலாக எப்பயும் போல் போயிடுச்சு. உங்களுக்கு எப்படி பொங்கல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் நல்லா செலிப்ரேட் பண்ணீங்களா அப்படின்னு. அது எங்களுக்கும் ஹாப்பி தான் இல்லைம்மா?
ஆமாம் ஆமாம் நாங்கள் செய்ய முடியல இந்த வருஷம் வந்து.
ம்.
இந்த வருஷமே இல்லைங்க, உங்ககிட்ட கொஞ்சம் சொல்லலாம் இது எதனால நடக்குதுன்னு. நிறைய பேர் நம்ம சேனல் வந்து என்னை விட வந்து அதிகமாக பெரியவங்க தான் பார்க்குறீங்க, உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஒரு மூணு வருஷமாக இந்த புரட்டாசி சனிக்கிழமை நாங்கள் இந்த நாலாவது வாரம் தான் கும்பிடணும். மூணாவது வாரம் சரியில்லை, ரெண்டாவது வாரம் சரியில்லைன்னு சொல்லுவாங்கள்ல, கரெக்டாக அந்த டைம்லேயே வந்து ரொம்ப ரிலேட்டிவ்ல வந்து இறந்துடுறாங்களா, அந்த சனிக்கிழமையே நாங்கள் ரெண்டு வருஷமாக கும்பிடவே இல்லை. ஒவ்வொரு நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல நாள், இந்த மாதிரி திருவிழா பண்டிகை வரும்போது இந்த மூணு வருஷமாகவே எங்களுக்கு என்னன்னே தெரியல, எதுவுமே வந்து எங்களால் செய்ய முடியல. நீங்களும் வீடியோ பார்த்துருப்பீங்க. அதுக்கு முன்னெல்லாம் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து நம்ம பிள்ளையார் மட்டும் ஓரளவுக்கு அந்த நேரத்தில் எதுவும் இல்லாமல் அந்த பிள்ளையார் காப்பாற்றுறாரு, என்னையாவது நீங்கள் சாமி கும்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆடிக்கிருத்திக்கை, அப்புறம் வந்து இந்த மாதிரி தீபாவளி, பொங்கல், இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து எங்களால் பண்ணும். மூணு வருஷமாக நாங்கள் வந்து அதிகமாக வந்து கொண்டாட முடியாத நிலைமையே எங்களுக்கு வருது. அது என்னன்னு தெரியல, எதனால அந்த மாதிரி நடக்குது, என்ன விஷயம்?
நான் இருந்த வரைக்கும் ஃபுல்லாக செலிப்ரேட் பண்ணாங்க. நான் வந்ததுக்கப்புறம் செலிப்ரேட் பண்ணல.
ஆமாங்க, அதுதான் உண்மையே. பிரியா கரெக்டாக சொல்லிட்டு, பிரியா நான் பிரியா பிரியா இருக்கிற வரைக்கும் தீபாவளி, புரட்டாசி சனிக்கிழமை, பிள்ளையார், பொங்கல், இந்த மாதிரி நிறைய விஷயம் எல்லாமே வந்து கரெக்டாக வருஷத்தில் இப்படி எப்படியும் ஒரு பத்து பண்டிகைக்கு மேலே ஒரு எல்லாமே வந்து நம்ம செஞ்சிடுவோம்.
நான் வந்து இங்கே பண்ணிட்டு இருக்கிறேன் எல்லாமே தான். ஆமாம்.
பிரியா கல்யாணம் பண்ண சொன்ன மாதிரி சும்மா இல்லை, அதுதான் நானும் மூணு வருஷம்னு சொன்ன மாதிரி இப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது.
நான் சும்மா சொன்னமா நீ வேற.
கரெக்டாக இந்த பிப்ரவரி வந்தால் மூணு வருஷம் பிரியாக்கு. இந்த மூணு வருஷமாகவே எங்களால் வந்து சரியாக கும்பிட முடியல தானே பிரியா, உனக்கே தெரியும், செய்ய முடியலைங்க.
ம்.
நம்ம வீட்டு மகாலட்சுமி நம்ம வீட்டை விட்டு வந்த முன்னே எங்களால் எதுவும் பண்ண முடியாத தடங்கள் வருதா என்னன்னு தெரில, முடியலண்ணா அப்படியே அதுதான் உண்மை.
முடியலப்பா முடியலப்பா.
இது எங்கள் வீட்டு நான் வந்து பிரியா வந்து எங்கள் அம்மா எங்கள் அம்மான்னு தான் சொல்லுவேன்.
ஆ.
நீ எங்கள் அம்மா தான் பிரியா, அம்மா தான் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், டார்ச்சர் பண்ணால் அம்மா தான் சொல்லுவாங்க, அப்புறம் மாமியாருன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
மாமியார் மாரி டார்ச்சர் பண்றா, கொடும பண்றா அப்படின்னு.
அப்புறம் இந்த வருஷம் வந்து இன்னும் ரொம்ப கஷ்டங்க எனக்கு. இப்போ அப்பா ஒரு ஊரில் இருக்கிறாரு, அப்பா இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு அங்கே அம்மா அவங்க இருப்பாங்கன்னு அங்கே போயிட்டார் அவர்.
ம்.
நானும் போயிருக்கணும், ஆனால் என்னால் போக முடியல. இங்கேயும் வந்து இவங்க வீட்டில் தாத்தா இறந்ததுனால பிரியா வீட்டில் எதுவும் செய்ய மாட்டாங்க, நம்ம பிரியா வீட்டுக்கு எப்படி இருக்கிறது அப்படின்னு.
இங்க சேலம் வந்தாங்க. அப்படியே சரி அங்கருந்து பக்கம் தானே அப்படின்னு இங்க வந்துட்டாங்க. இல்லன்னா அங்க தான் இருந்திருப்பாங்க அம்மா.
சேலம் எதுக்கு வந்தோம்?
அது நீ அப்புறம் பேசிக்கோங்க. அத சொல்ட்டீங்களே. ஆ.
அதனால் பிரியா வந்து சரி பொங்கலுக்கு நம்ம கூட இருந்து ஏதோ நம்ம பொண்ணுக்கு நம்ம செஞ்சு கொடுப்போம் அப்படின்றதுனால நான் இங்கே இருந்துட்டேன். பையன் வந்து கோயம்புத்தூரில் இருந்துட்டான். மூணு ஒருத்தர் கூடாத நம்ம இருக்கணும் அப்படின்றதுனால நான் பிரியா கூடவே இருந்துட்டேன். சரி மறுபடியும் எதுக்கு சாமி அங்கே போனாலும் கும்பிட போகிறதில்ல கோயம்புத்தூரில், அவன் ஃப்ரெண்டுங்களோட நான் வெளியே போயிடுவான், நீ பிரியா வீட்டிலே இருமா, பிரியாக்கா துணையாக இருக்கும் அப்படின்றதுனால சரி நம்ம பொண்ணு கூட இருந்தால் இதாவது ஒரு சந்தோஷமாக இருக்குமேன்னு சொல்லிட்டு நான் இங்கேயே இருந்துட்டேன்.
ம்.
பொங்கலே எதுவுமே செய்யவே இல்லை.
செய்யல. ஆமா.
இன்றைக்கி வந்து காணும் பொங்கல் கடைசி நாள், நாளைக்கு தான் இந்த வீடியோ வரும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து காலையில் வந்து பிரியாவுக்கு பிடிச்ச மாதிரி போன முறை அதான் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னே இருக்கும் நான் வந்ததில்லை, அப்போவே உளுந்து வடை கேச்சுங்க, அம்மா எனக்கு உளுந்து வடை செஞ்சு கொடுன்னு சொல்லிட்டு நாளைக்கு பண்ணலாம் நாளைக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு
ம். இடையில ஒரு நாள் வந்தாங்க. வந்துட்டு போயிட்டீங்க.
உடனே போயிட்டான்.
ம்.
ஆமாம்.
நீ அப்பாவும்.
ம்
அ இந்த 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 விஷயம்லாம் நடக்கறதுக்கு முன்னாடி வந்திருந்தாங்க.
அதுவும் அப்பா வந்து இன்னமும் வரல. ஏன்னா மூணாவது மாதம் சாமி கும்பிட்டு தான் பிரியா வீட்டுக்கு போகணும், நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அதனால் வந்து அப்பா இன்னும் வரல பிரியா பார்க்கறதுக்கு, நான் மட்டும் தான் வந்தேன்.
அ வேற எங்கேயும் போ வேண்டாம் அப்படின்னதுனால, அ எங்கேயும் போல அவரு யார் வீட்டுக்குமே போகல.
ம் ஆமாம், எங்கேயுமே போகல. ஏன்னா அப்பா தான் கொல்லி போட்டதுனால மூணு மாதம் வரைக்கும் போகக்கூடாது,
ஆ. எதுக்கு இன்னொருத்தவங்க வீட்டுக்கு போயிட்டு அப்படின்றதுனால, போக வேண்டாம் அப்படின்ட்டாங்களாமா.
ஒரு வருஷம் போகக்கூடாது அப்படிலாம் சொல்கிறாங்க நிறைய பேர்.
அதனால
அது எப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் நம்ம பொண்ணு வீட்டுக்கு நம்ம வரணும்ல, முக்கியமான வேலையெல்லாம் இருந்தால் வரணும்.
ஒவ்வொரு ரிலேஷன்ஸ்ல ஒவ்வொரு ஃபேமிலி பக்கமும் ஒவ்வொரு மாரி ப்ரொசீஜர் இருக்கு.
ஓ அந்த மாதிரி இருக்குது.
இவங்க மூணு மாசம் போக வேணாம் யார் வீட்டுக்குமே அப்படின்றதுனால போகல.
நம்ம மூணாவது மாதம் அங்கே சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு அப்புறம் இப்போ வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா இன்னும் வரல, நான் மட்டும் தான் வந்திருக்கிறேன்.
ம். அப்புறம் ம். ஆமா.
இதுக்கு அடுத்தடுத்து நாங்களாம் வந்து பிரியாவெல்லாம் பார்க்கணும் ரொம்ப நாள் அது
ஆமா. எங்க அப்பாவ பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. மூணு மாசம் ஆச்சு.
ஸ்டேட்டஸ் எல்லாம் வைக்கிறார்ல, அதை தான் பார்த்துன்னு நேரில் பார்க்கலாம் பார்த்ததில்ல.
வீடியோ கால்ல பார்க்குறோம். வீடியோ கால்ல பார்க்குறோம்.
ஆனால் சரி, ஆனால் எனக்கு வந்து பிரியா கூட இருந்தது ரொம்ப ச ஆமாம் பிரியா போன முறை வந்துட்டு ஒரே நாளில் உடம்பு சரியில்லாமல் போயிட்டேன்.
ஆ.
ஆ கரெக்டு. என் தாத்தா இறந்ததுக்கப்புறம் பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்துட்டு ரெண்டு நாள் தாங்க இருந்தேன்.
ஆ வந்தீங்க. ஆ வந்துட்டு
அந்த ரெண்டு ஆஹா ரெண்டு மூணு நாளா மூணு நாள் இங்கேயும் ஹாஸ்பிட்டலில் பார்த்தேன்.
ஆ ரெண்டு, மூணு நாள் மேல செட் ஆகல.
தொடர்ந்து இருமல், தூக்கமே கிடையாது. உங்கள் நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன் நான். அதோட நான் ஊருக்கு போகிறேன், நான் அங்கேயே போய் பார்த்துக்கிறேன்.
ம்.
அங்கே ஹாஸ்பிட்டலில் பார்த்து ஓரளவுக்கு சரியாச்சு. இப்போ ஒரு நாலஞ்சு நாள் கூட இருந்துட்டு போகலாம் அப்படின்றதுனால நான் வந்து மூணு நாள் ஆயிடுச்சு இப்போ இல்லையா, மூணு நாள் ஆயிடுச்சு.
ஆமா. கெளம்புவாங்க நாளைக்கு.
நாளைக்கு நாளன்னைக்கு போயிடுவோம். அப்பா வரும்போது நானும் அப்படி போயிட்டு சேலத்தில் ட்ரெயின் ஏறி கோயம்புத்தூர் போயிடுவோம். அதுக்கப்புறம் வருவோம். இதே மாதிரி தான் போய் நிற்குது. வீடியோவும் சரியாக எடுக்க முடியல, பொங்கலுக்கும் வீடியோ எதுவும் எடுத்து முன்னாடி போட முடியல.
ஆமா. இது பண்ணக்கூடாதுன்னு பண்ணல.
நிறைய நிறையா வந்து அதாவது ஒரு சந்தோஷமாக உடம்புல வந்து ஒரு எனர்ஜியோடு இருந்தால் தான் நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கோ வீடியோக்குள்ளே இதை பண்ணலாம் அதை பண்ணலான்னு ஒரு ஆசை இருக்கும்.
ம்.
அது எதுவுமே இல்லாதனால எதுவுமே பண்ண முடியல. இப்போ நான் பிரியாவுக்கு பொங்கல் வடை சட்னி சிம்பிளாக பண்ணிட்டேன். கேசரி செய்கிறேன்னா எனக்கு வேணாமா கேசரி அப்படின்னு சொல்லிடுச்சு.
நான் வந்து டயட்ல இருக்கேன். <laughs>
அதனால் வந்து இப்போ அதை வச்சு பிரியா கொடுத்துட்டு உங்களுக்கு எல்லோருக்கும் வந்து பொங்கல் வாழ்த்துக்கள் நான் சொல்லவே இல்லை. இந்த இதில் வந்து தனியாக வீடியோவும் போடல.
ஆமா.
இப்போ சொல்கிற காணும் பொங்கல் அன்றைக்கும் வந்து எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்து முடியும் போது பொங்கல் வாழ்த்து சொல்லின்னுக்கிறேன் நான்.
பரவால்ல. இன்னைக்கும் காணும் பொங்கல் தானே.
ஆமாம், எல்லோரும் ஜாலியாக வந்து பொங்கல்லாம் ஊருங்களை போயிட்டு கொண்டாடி இருப்பீங்க, எல்லாம் வெளியே போயிருப்பீங்க.
ம்.
நாங்கள் வந்து வீட்டுக்குள்ளவே இருந்துட்டு எங்கேயும் போகவும் முடியல, போகவும் போகலை, இங்கேயே இருந்துட்டோம்.
ஆமா. ஆ.
ஒரு மாதிரியாக இருக்கிறதுனால போகல. அதுவும் இங்கே வந்தவொடனே இப்போ ஒரு ரெண்டு நாள் நல்லா இருந்ததுங்க. மறுபடியும் நைட்லேருந்து எனக்கு இரும்புல ஒரு மாதிரி தண்ணி செட் ஆகலையா இல்லை இந்த இடம் இதுவாக மாற்றங்கள் காற்று அது இதுன்னு ஒன்றும் புரியல எனக்கு.
இருமல். ம். தண்ணி தான் மாறிட்டே இருக்குல்ல. அதனால செட் ஆ
பாரு தொண்டையை இப்போ தான் கட்ட ஆரம்பிக்குது. கொஞ்சம் இது ஆகிறதுக்குள்ளே நான் ஓடி போயிடுறேன் கோயம்புத்தூருக்கு. அங்கே போனால் தான் சரியாகுது மாதிரி இருக்குது பிரியா.
இப்ப நம்மளே எங்கனா ஒரு புது இடத்துக்கு போனா தண்ணி மாறுதுல்ல.
ஆ
அதனால இதுவாகும்.
அதனால் சரியாகலை.
ம்.
இப்போ நான் உனக்கு பொங்கல் போட்டு தரேன் பிரியா, சாப்பிடு பிரியா வரேன்.
பொங்கல், அப்புறம் சட்னி.
போன போன மாதம் கேட்ட உளுந்து வடை இந்த மாதம் செஞ்சு தரேன்.
அதுவும் நான் செஞ்சு சாப்பிடறதுக்கு சோம்பேறித்தனம். வேற ஒண்ணும் இல்ல.
ஆமாம், இந்த பிரியா
என்னதான் இருந்தாலும் அம்மா செய்ற மாரி வராது இல்லைங்களா?
அப்படியே சொல்லி சொல்லி அம்மா செய்கிற மாதிரி வராது, அம்மா செஞ்ச மாதிரி வராது அப்படின்னு.
கமெண்ட்ல பாரு ஐம்பது வயசுல இருக்கிறவங்க கூட சொல்லுவாங்க, ஆமா அம்மா செய்ற மாரி வராது தான்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நாங்க எங்க அம்மாவ மிஸ் பண்றோம். எங்க அம்மா சமையல மிஸ் பண்றோம்னு சொல்லுவாங்க. நீங்க வேணா பாருங்க.
ஆனால் நானும் எங்கள் அம்மா இருக்கிறாங்க, நானும் தான் சமையல் சாப்பிட முடியல. ஏன்னா அவங்களுக்கு உடம்பு முடியல.
ஆ அதுக்கு முன்னாடியெல்லாம் எங்க அம்மா சொல்லுவாங்க.
சமைக்க ஆ ரொம்ப பிடிக்கும்.
ஊருக்கு போனாலே போதும், அ கிராமத்துக்கு அ வரேன்னு சொல்லிட்டா போதும். முட்டை வெறும் வெங்காயம் மட்டும் போட்டு, அப்படியே தொக்கு மாரி செஞ்சுட்டு, முட்டை வேக வச்சு வச்சுட்டு, சாப்பாடு வச்சுட்டு, ரெடியா காத்துட்ருப்பாங்க எங்க அம்மா.
அதுவும் எப்படி ரெண்டு மூணு முட்டை தான் வைப்பாங்க, ஒன்று வச்சதே கிடையாது ஆயாலாம் வந்து.
ஆ பாருங்க எப்படி சொல்றாங்க. அப்பவே எங்க ஆயாக்கு அறுபது வயசு இருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
ஆமாம், எங்களுதே முருங்கை மரம் இருக்குங்களா, அவரைக்காய் இந்த மாதிரி காய்கறி எல்லாம் பின்னாடி இடம் இருக்கும் போடுவாங்க.
ம்.
வீட்டு காய்கறி தான் செய்வாங்களே, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நிறையா பூண்டு போட்டு நல்லா நல்லா சமைச்சு போடுவாங்க.
ஆ பாருங்க எப்படி சொல்றாங்க.
நான் பத்து நாள் இருந்தால் கூட நான் வந்து ஒரு நாளாக சமைச்சது கிடையாது, ஒரு வேளை செஞ்சதில்லை. ஏன்னா இப் அதான் எங்கள் அம்மா எல்லாம் பார்த்துக்குவாங்க.
அதே தான் நானும் பண்றேன்.
ஊருக்கு அதை தான் எல்லாரும் கூட வெளியே உட்காந்து பேசினு சாப்பிட்டாவது போடி, சாப்பிட்டு போயாவது பேசுடி, சாப்பிட்டு போயாவது பேசுன்னுவாங்க.
திட்டிட்டே இருப்பாங்க. ஆ.
அந்த மாதிரி தான் அம்மா வீட்டுக்கு போனால் நம்ம ஒரு ஃப்ரீயாக சந்தோஷமாக சொகுசாக இருப்போம்ல. ஆனால் இருந்தாலும் நான் இங்கே வந்தாலும் நான் தான் பண்ணுறேன்ல.
அந்த மாதிரி தான்.
அம்மா வீட்டுக்கு வந்தால் அம்மா வீட்டுக்கு வந்தால் தான் செய்யணும்.
அதுதானே.
ஆனால் உங்கள் ம் ஆ
சரி நீ இப்ப நீங்களே பார்த்துக்கோங்க. நான் நான் செஞ்சு போடுறேன். எங்க அம்மா சாப்பிடுறாங்களான்னு கேளுங்க. வந்து நான் தான் சமைச்சு குடுப்பேன். நான் தான் செய்வேன் என் பொண்ணுக்கு, மாப்பிள்ளைக்கு அப்படின்னு செய்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
நான் என்ன பண்றது அதுக்கு?
இப்போ காலையில் டிஃபன் இப்போ தாங்க சாப்பிட போகிறோம்.
ஆமா.
அதுக்குள்ளே ஒரு பக்கம் பருப்பு வேக வச்சுட்டேன்.
வர அன்னைக்கு மட்டும் அம்மா ஊருக்கு வர அன்னைக்கு மட்டும் தான் என்னோட சமையல்.
ம்
அப்பதான் அவங்க செய்ய முடியாது இல்லையா? வந்து சமைச்சா சாப்பிட முடியும் அதனால.
ஒரு பக்கம் வந்து பிரியா என்ன கேட்டுச்சு, அம்மா எனக்கு மதியம் வந்து சிம்பிளாக மிளகா கிள்ளி சாம்பார் வச்சுட்டு கேரட் பொரியல், பூசணிக்காய் பொரியல் பண்ணி கொடுமானதுனால இந்த விதவிதமாக செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு கே பூசணிக்காய் கட்
ம். எங்க அம்மா நேத்து உட்காந்து டிவி பார்த்துட்டு இப்படி கண்ண இப்படி உருட்டி ஏதோ பார்த்த போல இருக்கு. உருட்டு உருட்டு திரும்ப உருட்டு அப்படின்னாங்க. என்னம்மா உருட்டுங்கிறீங்களேம்மா அப்படின்னா, கண்ண திரும்ப இப்படி பண்ணி அதே மாதிரி சைடுல பாரு அப்படின்னாலாம்.
ஆமாம், வெள்ளையாக இருக்குது அப்படியே.
வெள்ளையா இருக்கு உன் கண்ணு, ரத்தமே இல்லைன்னு ஆரம்பிச்சுட்டாங்க.
இந்த வயசுலலாம் வந்து வெறும் அப்படியே கண்ணுலாம் இந்த கீழே அப்படி புருவம் அப்படி பண்ணால் ரெட்டாக இருக்கணும், ரத்தமே இல்லைங்க, நகைலாம் கூட கருப்பாக எனக்கு.
ம்.
அதனால் வந்து டிஃபன் பண்ணும் போதே சரி அதையும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு வேக வச்சுட்டேன், அரிசி ஊற வச்சுட்டேன்.
ஆனா இன்னைக்கு எல்லா வீட்லயும் நான்வெஜ் தான் இருக்கும்ல, தடபுடலா காணும் பொங்கல்லாம்.
ஆமாம், ம் காணுமங்கல்.
ம்.
இவங்க அதான் தாத்தா இறந்ததுனால இவங்க நான்வெஜ் எல்லாம் காரியம் முடிகிற வரைக்கும் செய்ய மாட்டாங்களாம்.
தெரியல அது எது வரைக்கும்னு.
அதான் சொன்னாங்கல்ல.
ஆனா எங்க அத்தை சொன்னாங்க, நான்வெஜ் சாப்பிட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஆ, அதனால் வீட்லேயே செஞ்சு சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் எனக்காக செய்ய முடியாதுல்ல, அதனால் வேணான்ட்டேன்.
கேட்டாங்க ஆனாலும்.
ஆமாம், வேணான்ட்டேன் நான்.
ஆ.
கேரட்டு துருவி வச்சுட்டேன். அப்புறம் வந்து மஞ்சள் பூசணிக்காய் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். இந்த பூசணிக்காய் வந்து பூசணிக்காய் பூசணிக்காய் தானே, பரங்கிக்காய்.
ம். பரங்கிக்காய்.
இது வந்து நம்ம சம்மந்தி வீட்டை காட்டிலே வந்து நிறையா காய்ச்சதான். எனக்கும் ரெண்டு எடுத்துன்னு வந்து வச்சுருக்குறாங்க.
ஆமா.
அது இன்றைக்கி வீடியோ போடுவாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து.
ஆமா.
ஆனால் நம்ம பிரியா கொடுத்ததுலேருந்து நாங்கள் தேங்காய்லாம் வாங்குறதே இல்லைங்க. தேங்காய் எண்ணெய், ஆ எள், அப்புறம் வந்து இது கொடுக்கலாமா என்னன்னு தெரியல சம்மந்தி வீட்டிலேருந்து.
வரப்ப
ஆனால் இதெல்லாம் வந்து அவங்க அவங்க தோட்டத்தில் என்ன விளையுதோ அது வந்து நம்ம கொடுத்துருவாங்க. தேங்காய் வரும்போதெல்லாம் ஒரு பத்து அஞ்சு அப்படி தான் நாங்கள் எடுத்துன்னு போயிட்டு யூஸ் பண்ணிருக்கோம். தேங்காய் விற்கிற விலைக்கு சரி எடுத்துன்னு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துன்னு போயிருந்தனால.
ஆமா. ஒரு டைம் அங்க வந்துமே எடுத்துட்டு போல இவங்க. எங்க மாமனாரே கேட்டாரு.
ஆமாம், ஆ
கடையிலலாம் அவ்ளோ விக்குதுமா தேங்காய், ஏன் எடுத்துட்டு போங்க அப்படின்னுட்டு இருந்தாரு அவரு.
ஆமாம், தேங்காய் எடுத்துன்னு போங்க எடுத்துன்னு போங்கன்னு சொல்லுவாங்க மரத்தில் வர்றதுனால. இப்போ மதியம் வந்து லஞ்சுக்கும் வந்து நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன்.
ஆமா.
இப்போ சாப்பிட்டு அப்படியே உடனே சமையல் பண்ணால் தான் அவரும் வந்து மாப்பிள்ளையும் வந்து மதியம் சாப்பாட்டுக்கு எடுத்துன்னு போவார்.
ஆ.
வந்து சாப்பாடு ரெடி பண்ணி வைக்கணும். இதுதாங்க இன்றைக்கி சமையல் எல்லாம் வந்து எதுவுமே இல்லை. ஏன்னா எங்களுடைய சோக கதை சொல்கிறதுக்கே பொங்கல் அதுவும் சரியாக இருக்குது.
சிரிச்சுக்கிட்டே சோக கதை சொல்ற ஒரே ஆள் நாங்களா தான் இருப்போம். இல்ல எல்லாம் கடந்து வந்துட்டோமா அதனால நார்மலா.
அது கடந்து போனது இல்லை பிரியா, இருந்தாலும் நம்ம அழுதுக்கு நான் சொல்ல முடியும். நம்மளை பார்க்குறாங்கன்ற போது நம்ம அழுமுஞ்சோட பண்ண அது எனக்கு வந்து நீங்கள் என்னென்னா நினைங்க, அந்த நேரத்துக்கு அந்த கஷ்டத்தை வந்து மறந்துட்டு அடுத்தவங்கக்கிட்ட பேசும்போது நம்ம அழுதுக்கணும் துயரமாவோ கஷ்டப்பட்டு சொல்கிறதுனால ஒன்றுமே ஆக போகிறதில்ல.
சரி, சரி. Okay, okay.
நார்மலாக ஆயிடணும். அதுக்கப்புறம் நம்ம துக்கத்தை நம்ம வச்சுக்கலாம் மனசுக்குள்ள அப்படின்றதுனால நான் எப்படி நீங்கள் பார்த்த வரைக்கும் தெரியும் நான் இப்படி தான் இருக்கிறேன், என்னால் மாற்றிக்க முடியல. அப்புறம் வந்து இப்போ சமையல் வந்து மதியம் ஆரம்பிக்கணும். பிரியா பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு, ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு தானே.
இல்ல இடையில வந்தீங்க. அதான் அந்த ரெண்டு நாள்.
அதான் வந்து ரெண்டு நாள். அப்போ வந்து நான் எதுவுமே பண்ணவே இல்லை. உடம்பு சரியில்லாம படுத்துட்டு முன்னே டிஸ்டர்ப் பண்ணிவிட்டு தூக்கம் இல்லாமல் பண்ணிட்டு போனேன்.
ஆமா.
அந்த அளவுக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சு.
ஐயய்யோ! அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
ஆமாம்,
இருந்திருந்தா நாங்க பார்த்துருப்போம். அந்த அம்மா செட் ஆகல. அங்கேயே போறேன் அப்படின்னனால கிளம்பிட்டாங்க.
ஆ நல்லா வாய்க்கு ருசியாக நிறையாலாம் சமைச்சு கொடுங்க. எப்பவுமே நான் வந்தாலும் அவர் சொல்லுவார் மாப்பிள்ளை, அம்மா வந்தால் தான் பிரியா நாலஞ்சு வெரைட்டி செய்கிறாங்க அப்படின்னு.
எங்க மச்சான் என்ன பண்றாங்க பாருங்க.
அப்படின்னு சொல்லுவாங்களாம்.
ஒரு பொரியல் செஞ்சாலே ரெண்டு வேளைக்கு வருதுங்க எங்களுக்கு. ஒரு ரெண்டு பேர் சாப்பிடுறதுக்கு. என்ன பண்றது?
ஆனால் நானும் ஆனால் நானும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்கிறேன் பிரியால.
ஆ.
ஒன்றா செய்யறது ஒரு மூணு நாலு வெரைட்டி செஞ்சு அவங்களே சாப்பிடுவாங்க அப்படின்னு.
சாம்பார்லாம் வச்சா எனக்கு மூணு வேள வருது. ஒரே ஒரு க ரெண்டு கைப்பிடி எடுத்து போட்டாலுமே அவ்வளோதான், அவ்வளோ வருது.
ஆமாம்.
சரி ஓகே.
ம் சரி பிரியா, ஆ டைம் ஆயிடுச்சு, நாங்களாம் சாப்பிட்றோம்.
சாப்பிடுவோம் நம்ம போயிட்டு. ம்.
நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி காலையில் வந்து காணும் பொங்கல் வந்து நான்வெஜ்ஜா இல்லை வெறும் சாதாரண ஒரு வெஜ்ஜா?
பொங்கல் எப்படி போச்சுன்னு சொல்லுங்க. அதுவே எங்களுக்கு போதும்.
ஆ ஆமாம்.
ஆ ஹேப்பியா.
ஏன்னா கோயம்புத்தூர்லலாம் நான் இந்த இதில் இன்ஸ்டால் தான் பார்க்குறேன், வெறும் கூட்டமாக இருக்கா எல்லா இடத்துலையும். என்னது இந்த இதுங்கெல்லாம் கொடிசியா வந்து அப்புறம் வந்து இப்போ புதுசாக ஒரு பார்க் ஆரம்பிச்சுக்கிறாங்க பூங்கா.
கொடிசியா? பூங்காவா?
என்னது என்ன பார்க் அது?
ஆ. தெர்லையே எனக்கு.
அது கூட தெரியல எனக்கு, இன்னும் போனதே இல்லை அங்கெல்லாம். இந்த மாதிரி நிறைய புதுசு புதுசாக ஆரம்பிச்சுக்கிறாங்க.
செம்மொழி பூங்காவா?
ஆ செம்மொழி பூங்கா அதுதான். கூட்டம் நெரிச்சல் சொல்லவே முடியல. அந்த மாதிரிலாம் ஜனங்கள்லாம் போயிட்டு எல்லாம் என்ஜாய் பண்ணின்னுக்கிறாங்களாம். நாங்கள் தான் நான் ஆ கஷ்டமா நானும் பிரியாவும் ஒரு ரூ ஒரு ரூமுக்குள்ளவே உக்காந்துன்னு ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்சி பார்த்துன்னு பேசினுக்கிறோம்.
அது என்ஜாய் பண்ணல. பாவம் போய் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. புரணி பேசிட்டு, ஊர் கதை பேசிட்டு உக்காந்துட்டு இருக்கிறோம்.
அதுதான்.
வேற ஒண்ணும் இல்ல.
ஆமாம். ம் அவ்வளோதாங்க.
ம்.
இந்த வருஷம் எங்களுக்கு இந்த மாதிரி பொங்கல் போயிடுச்சு. உங்கள் நீங்கள் எந்த மாதிரி சந்தோஷமாக பொங்கல் கொண்டாடிங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லோருக்கும் நன்றி.